ஓம் குருவே சரணம். சித்த சத்குரு ஸ்ரீல ஸ்ரீ வெங்கட்ராம சுவாமிகள் தன்னுடைய பல்லாண்டு அனுபூதிகளை ஸ்ரீ அகஸ்திய விஜயம் மூலமாக கொடுத்துட்ருக்காரு. படிக்கிறதுக்கு நாழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஓடோடி கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்காக ஆடியோ பதிவில் ஸ்ரீ அகஸ்திய விஜயம் ஆர்கைவ்ஸ்லேருந்து புஸ்தகத்திலேருந்து உங்களுக்கு எடுத்து கொடுத்துட்ருக்கோம். இதை நீங்கள் வந்து எப்பப்போல்லாம் டைம் கிடைக்குதோ ரிப்பீட்டடாக கேளுங்க. திருப்பி திருப்பி கேட்கும்போது தான் ஒரு விஷயம் பதியும். மேலும் வந்து உங்களுடைய திருப்பணி என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் ஓடிட்டுருக்கேன் சார், என்ன சார் பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, குறைஞ்சது ஒரு பத்து பேருக்கு இந்த சப்ஜெக்டை நீங்கள் அனுப்புங்க. அவள் ஒரு பத்து பேருக்கு அனுப்பிச்சான்னா இந்த சப்ஜெக்ட் எல்லாருக்கும் போய் ரீச் ஆகும். ரீச் ஆகும்போது இதில் பிரச்சனை கொடுத்தவங்க அது கொடுத்தோன்னே கரெக்டான ஒரு பர்சன் இதுக்கு ப்ராப்ளத்தோடு இருக்காங்கன்னா அந்த ப்ராப்ளத்துக்கு அவங்களுக்கு சொல்யூஷன் இருக்கும். அந்த அந்த சொல்யூஷனுக்கு நீங்கள் துணையாக இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த ஒரு புண்ணியத்தில் ஒரு பங்கு உங்களுக்கு வந்து சேரும். அந்த புண்ணியம் வந்து அவங்களுக்கு ஒரு நடந்துச்சுன்னா அதுக்கு நல்வினைகளுக்கு துணையாக இருந்தவர் இவர் அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு ஒரு பகுதி உங்களுக்கு உங்கள் புண்ணிய கணக்கில் சேரும், டெபாசிட்டில் சேரும். அதாவது நம்ம வெறுமனே வேறு தேவையில்லாத விஷயங்களை ஃபார்வர்ட் பண்ணுறதை விட இந்த மாதிரி நல்ல ஸ்ரீ அகஸ்திய சத் விஷயங்களை வந்து ஃபார்வர்ட் பண்ணும்பொழுது அதை வந்து நம்மளும் கடைபிடிச்சி மற்றவங்களுக்கும் ஒரு பேசும்போது, டிஸ்கஷன் பேசும்போது, கண்டதை பேசும்போது, பலவிதமான தேவையற்ற விஷயங்களை பேசும்போது நம்மளோட கர்மா சேருது. அதாவது மற்றவங்களை பற்றி குறைகளை சொல்லும்போது கர்மா சேருது. சேராமல் இருக்கிறதுக்கு சத் விஷயங்களை பற்றி பேசணும். இப்போ இன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ அகஸ்திய விஜயத்தில் கொடுத்துருக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ மார்கழி மாதம் பிறந்துடுத்து. இந்த மார்கழி மாதம் எல்லாருமே வந்து அம்பிகையோட அனுகிரகம் பண்ணுறதுக்கும், கிருஷ்ண பரமாத்மா அனுகிரகம் பண்ணுறதுக்கும், நம்ம வந்து சுவாமியோட ஈசனோட அனுகிரகம் பண்ணுறதுக்கும் பல்வேறு ராகத்தில் பாடுறோம், இசையால் மகிழ்விக்கிறோம். அந்த இசையால் இறைவனை அடைய முடியுமான்னா கண்டிப்பாக முடியும்னு சொல்லிட்டு வாத்தியார் சொல்கிறாரு. ஸ்ரீ வாத்தியார் அவர்கள் சொன்னதில் நம்ம அப்படியே நம்ம வந்து ரிப்பீட் பண்ணுறோம். இது ஒரு ஆடியோ புக்குன்னு வச்சுங்களேன். இந்த ஆடியோ புக்கை நீங்கள் வந்து வண்டி ஓட்டிகிட்டு இருக்கும்போது நீங்கள் வந்து காதால் கேட்டு போகலாம், கவனமாக வண்டி ஓட்டுங்க, ஓகேங்களா? இப்போ அம்பிகை ஓடோடி வந்துட, அம்பாள் உங்கள் முன்னாடி வரணுன்னா முடியுமான்னா முடியும், நம்பிக்கையோடு இருந்தால் முடியும். பாலா என்ற பெயருடைய பா உடையவங்க பாலா, ஸ்ரீ பாலா, பாலசுந்தரி, இவங்க இந்த மாதிரி பேரில் வச்சு பேரை வச்சுட்ருக்கவங்க. ஸ்ரீ முத்துசாமி தீட்சிதருடைய நீலாம்பரி ராகத்தில் ராகத்தில் அமைந்த அம்பைய நீலாய தாக்ஷி என்ற பாடலை எப்பொழுதும் இசைத்து வந்திடில் இடம் நேரம் பார்க்காது எப்பொழுது துன்பம் வந்தாலும் ஸ்ரீ அம்பிகை உடனே வந்து உதவிடுவாள் என்பது அனுபவபூர்வமான உண்மை. தியானத்தில் பக பல வகைகள் உண்டு. இசை பாடுவதும் ஒருவித தியானமே. ஆனால் அநாகரிகமான பாடலை பாடாது எந்த விதமான கட்டணமும் பெறாமல் எப்பொழுதும் இறை பாடல்களை பாடு பாடுவதில் தான் விசேஷமான ஸ்வர பூஷண தியான நிலையை தரும். அதாவது எந்த விதமான காசும் வாங்கிக்காமல் சுவாமியோட பாட்டை பாடுறவங்களுக்கு இந்த ஸ்வர பூஷண தியான நிலை கூடும். ஒவ்வொரு ராகம் ஒவ்வொரு விதமான தியான நிலையை பெற்றுத்தரும். ஸ்ரீ அருணாச்சல கவிராயர், ஸ்ரீ முத்துசுவாமி தீட்சிதர் போன்றோர் இசைக்கென தம்மை அர்ப்பணித்து பிறர்க்கரிய இறை தரிசனத்தை பெற்றவர்கள். அதனால அவங்களுடைய பாடல்ல ஒவ்வொரு வார்த்தையிலையும் இறை தரிசன புண்ணிய சக்தி நிறைந்திருக்கும். ராகம் என்பது சப்தஸ்வர தேவதாமூர்த்திகளின் விதவிதமான ரூபங்களாகும். ஒவ்வொரு ராக தேவமூர்த்தியும் ஒவ்வொரு சப்த ரூபத்தை தாங்கும் பொழுது அம்மூர்த்தியின் விதவிதமான அனுகிரக சக்திகள் பொங்குகின்றன. இவ்வகையில் நீலாம்பரி ராகத்திற்கு மேற் சொன்ன தெய்வீக அனுகிரக சக்தி உண்டு. அம்பிகை ஓடோடி வந்து தாங்கக்கூடியது. இதனை முறையோடு தினமும் இசைப்போர்க்கு எளிய முறையில் இறை தரிசனம், குறிப்பாக அம்பிகையின் கடாட்சம் பல்கி பெருகுகின்றன. அம்பாலை பார்க்கறது ரொம்ப எவ்வளோ எவ்வளோ சுலபமாக சொல்லிட்டாங்க பாருங்க. இதுக்கு இதுக்கு வந்து அந்த அம்மாவுக்கு பா பாலான்ற பேர் இருக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா திருமண தோஷம் நிவர்த்திக்கிறதுக்கு உங்களுக்கு இசையில் சுரத்தில் என்னென்ன இது இருக்குன்றதை பாருங்கள், பார்க்கலாம். இசைக்கு பலவிதமான மருத்துவ தெய்வீக தெய்வீக குணங்கள் உண்டு. பூக்கள், நவரத்னங்கள், பஞ்ச உலோகங்கள் போன்று ராகங்களும் பஞ்சபூத சக்திகளை கொண்டவை. எவ்வாறு மண் மணி மந்திர ஔஷதங்கள் மிக எளிமையாக கர்ம வினைகளையும் பாவங்களையும் நோய்களையும் தீர்க்கின்றனவோ அதே போல இசைக்கும் இத்தகைய தெய்வ சக்திகள் உண்டு. இசை பாடி இறைவனை கண்டு ஆனந்தித்தோர் பலர் உண்டு. ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டு குறித்த ராகத்தில் குறித்த நாட்களுக்கு இறைவனை ஆராதித்து வந்தால் அதற்குறித்தான நற்பலன்களை எளிதில் பெற்றிடலாம். எனவே இசையும் ஒரு விதமான தெய்வீக வழிபாடே. இவ்வகையில கல்யாணி ராகத்திற்கு பலவிதமான திருமண தோஷங்களையும் தடங்கல்களையும் நீக்குகின்ற ஆன்மீகமான சக்தி உண்டு. அம்பிகையின் மேல் ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டு கல்யாணி ராகத்தில் அமைந்துள்ள இறைப்பாடல்களை மூன்று மண்டலங்களுக்கு, நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம், மூணு மண்டலங்களுக்கு அம்பிகையை துதித்து வந்தால் நிச்சயமாக திருமணம் தானே கூடி வரும். அகஸ்வஜில் போட்டிருக்கு, ரைட்டுங்களா? அதே மாதிரி அடுத்தது பார்த்தீங்கன்னா கைனகாலஜிஸ்ட் அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு அற்புதமான ராகம் இருக்குது. அதை பற்றி பார்க்க போகிறோம். பிலஹரி ராகம். பிலஹரி ராகம் பொதுவாக பெண்களுக்கு நல்ல வரங்களை தருவதாகும். அம்பிகை உமாமகேஸ்வரியாக பலவிதமான ராகங்களில் இறைவனை துதித்து அரும்பெரும் அவதாரங்களை கொண்டனள். பெண்கள் நோயற்ற வா நல்வாழ்வு வாழ பிலஹரி ராகம் பெரிதும் உதவுகின்றது. பிலஹரி ராகத்தை பெண்கள் பாடினாங்கன்னா நல்ல வாழ்வு கிடைக்கும், நோயற்ற வாழ்வு கிடைக்கும். பெண்ணியல் துறை மருத்துவர்கள் ஜைனகாலஜிஸ்ட் மகேஸ்வரி, உமா மகேஸ்வரி என்ற பெயர் தாங்கி அருள் பாலிக்கும் அம்பிகையை பிலஹரி ராக பாடல்களால் இசைத்து தொழுது வர தம் துறையில் கீர்த்தியுடனும் ஐஸ்வர்யங்களுடனும் பிரகாசிப்பர். பூர்ண கொழுக்கட்டை படையல் த மற்றும் தானம் ரொம்ப சிறப்பான பலன் தரும்.
அப்போது ஜைனகாலஜிஸ்ட்டுக்கு இந்த பிலஹரி ராகுக்கும் பெரிய ஒரு தொடர்பு உண்டு. யூஸ் பண்ணிங்க கடவுள் கருணையில். அடுத்தது பார்த்திங்கன்னா கணவனுடைய நோய் கொடுமைகள், நோயெல்லாம் தீர்றதுக்கு ஒரு எளிமையான ஒரு வழிபாடு. ஒவ்வொரு ராகமும் பல பீஜாட்சர சக்திகளை ஆர் ஆரோகண அவரோகண அம்சங்களாக கொண்டுள்ளன. இசையால் முக்தி நிலை அடைந்த பெரியவர்கள் பலரும் சில ராகங்களுக்கு ஆயுளை விருத்தி செய்யும் அற்புத சக்தி உண்டு. கடும் நோயால் வாடும் கணவனின் நல்வாழ்விற்காக மனைவியானவள் பந்து வரா பந்து வராளி ராகத்தில் கமலாம்பாள், கமலாம்பிகை போன்ற கமல பெயருடைய அம்பிகையை, திருவாரூரில் கமலாம்பிகை இருக்காங்க, பாடி வந்திட கணவனுக்கு ஆயுள் விருத்தி கிட்டும். அம்பிகையின் முன் பாலில் செய்யப்பட்ட இனிப்பு வகைகள், மில்க் ஸ்வீட்ஸு, ரசகுல்லா இதெல்லாம் படைச்சு பந்து வராளி ராகத்தில் பாடி ஏழை குழந்தைகளுக்கு அளித்து வர கணவனின் நோய் கொடுமைகள் தணிந்து ஆயுள் விருத்தி கிட்டும். பொதுவாக இத்தகைய ராக பூஜையை வளர்பிறையில் தொடங்கி மூன்று மண்டலங்களாக மீண்டும் வளர்பிறையில் முடித்தல் மிகவும் விசேஷமானது. நாற்பத்தெட்டு நாள் இன்ட்டு மூணு இது தொடர்ந்து செஞ்சிங்கன்னா கைவிட, அதாவது ரொம்ப ஒரு கடுமையாக இருக்கக்கூடிய நோய் இருக்கக்கூடிய கணவன் கூட பிழைச்சி வர்றதுக்கு பெரிய ஒரு விசேஷம். இது இசையால் நம்ம வந்து இறைவனை அடையலாம், நோய்கள் நிவர்த்தி கிடைக்கும், ஐஸ்வர்ய கடாட்சம் கிடைக்கும், நோய் நிவர்த்தி சக்தி கிடைக்கும். இதை பற்றிய விளக்கங்கள் சத்குரு வெங்கட்ராமசுகள் ஸ்ரீ அகஸ்திய விஜயத்தில் கொடுத்துருக்கிறத நம்ம ஆடியோ வாயிலாக கொடுக்குறோம். அகஸ்திய விஜயத்தை நீங்கள் வாங்கி படிக்கலாம். வாங்கி ப பயன்பெற விரும்புவோர் சென்னை ஸ்ரீ அகஸ்திய விஜய கேந்திராலயா மயிலாப்பூர், இங்கே தொடர்பு கொள்ளலாம். Eight zero seven two six nine two four seven six மற்றும் ஸ்ரீரங்கத்தில் nine four double eight seven six five six zero four என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். எதுவும் என்னுடைய அனைத்தும் உன்னுடையது அருளாலா அருணாச்சலா. எதுவும் என்னுடையதில் அனைத்தும் உன்னுடையது அருளாலா அருணாச்சலா. எதுவும் என்னுடையதில் அனைத்தும் உன்னுடையது அருளாலா அருணாச்சலா. ஓம் குருவே சரணம்.